அடுத்த கொஷின் பாருங்கள். ரியா என்பவர் சைக்கிள் வாங்குவதற்காக பதினைந்தாயிரத்தை பத்து பர்சன்டேஜ் தனிவட்டி விகிதத்தில் கடனாக பெற்றார். அதாவது சைக்கிள் வாங்குவதற்காக பதினஞ்சாயிரம் வந்து பத்து பர்சன்டேஜ் தனிவட்டி விகிதத்தில் கடனாக பெற்றிருக்காங்க. அதாவது அசல் வந்து பதினஞ்சாயிரம் சொல்லிட்டாங்க. அடுத்து ஆர் வந்து பத்து பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. அவர் ரூபாய் ஒன்பதாயிரத்தை கடனை முடிக்கும் போது வட்டியாக செலுத்தினார் எனில் அவர் எத்தனை ஆண்டுகள் கழித்து கடனை கொடுத்திருப்பார்? அதாவது வட்டி மட்டுமே ஒன்பதாயிரம் கொடுத்துருக்காரு, ஆனால் எத்தனை வருஷத்தில் கொடுத்தாருன்னு தெரில. அப்போ வந்து வட்டி மட்டும் எழுதிங்க, இன்ட்ரெஸ்ட் ஈக்குவல் டு ஒன்பதாயிரம் கொடுத்துட்டாங்க. வருஷம் தான் நம்மளை கேட்டிருக்காங்க, வருஷம் எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபார்முலா பாருங்கள், interest equal to P N R by hundred. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து ஒன்பதாயிரம் சொல்லிட்டாங்க. ஒன்பதாயிரம் ஈக்குவல் டு அசல் வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் இன்ட்டு என் வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஆர் வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா பத்து பர்சன்டேஜ் டிவைடட் பை நூறு. இதை சால்வ் பண்ணி போடுங்க. இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல், ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். இதில் பாருங்கள், இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் கேன்சல், இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் கேன்சல். இதை அடித்து போட்டிங்கன்னா ஒரு பாஞ்சு பாஞ்சு ஆறு பாஞ்சு தொண்ணூறு. எண்ணெய் வந்து ஆறு ஆண்டுகள். இந்த கேள்விக்கான விடைன்னு பற்றி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆறு ஆண்டுகள். எண்ணெய் வந்து ஆறு ஆண்டுகள் கிடைச்சிருக்கு. சரி வாங்க அடுத்த கொஷின் போகலாம். ஏழாவது கொஷின், ஒரு குறிப்பிட்ட தொகையானது எட்டு ஆண்டுகளில் ரெண்டு மடங்காக மாறும் எனில் தனி வட்டிக்கான சதவீதம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான கணக்கு தான். அதாவது ஒரு குறிப்பிட்ட தொகை பி வந்து நமக்கு எவ்வளோன்னு தெரியாது. அது வந்து என் வந்து எட்டு ஆண்டுகளில் டபுள் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. அதாவது நூறுரூபா நூறுரூபா எடுத்துக்கிட்டால் அது வந்து எட்டு ஆண்டுகளில் இரநூறுபா ஆகிடுது அப்படின்றாங்க. இதுக்கு வந்து சிம்பிளான ஃபார்முலா இருக்குது. அதாவது மடங்கு எவ்வளோன்னு பாருங்கள், ரெண்டு மடங்கு. அப்போனா இதுக்கான ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா N into R equal to ரெண்டு மடங்குனா நூறு போடுங்க. இதுவே மூணு மடங்குனா N R equal to two hundred, நாலு மடங்குனா N R equal to three hundred. இது வந்து இதுமாரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்தது பாருங்கள், நமக்கு தேவையானது என்ஆர் ஈக்குவல் டு ஹண்ட்ரட். நமக்கு வந்து என்னோட வேல்யூ எட்டுன்னு கொடுத்துட்டாங்க. இந்த ஃபார்முலாவில் போடுங்க, எட்டு into R equal to hundred. இது வந்து R equal to hundred by எட்டுன்னு வரும். இதை சால்வ் பண்ணி போடுங்க. இதை சால்வ் பண்ணிங்கன்னா ஓர் எட்டு எட்டு, மிச்சம் ரெண்டு, இருபது இருக்குது, ரெண்டு எட்டு பதினாறு, அதாவது பன்னெண்டு பர்சன்டேஜ் இருக்குது. மீதி நாலு இருக்குது. நாலு வந்து எட்டால் வகுப்படாது, அதனால் பார்த்தீங்கன்னா புள்ளி ஜீரோ சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நாற்பது ஆகிடுச்சு. நாற்பது எட்டு அஞ்சு நாற்பது, அதாவது அஞ்சு முறை போட்டிங்கன்னா நாற்பது. இது ஆப்ஷனில் இருக்கா பாருங்கள். ஆப்ஷனில் வந்து இல்லை. இது வந்து எப்படி போடலான்னா பன்னெண்டு அதாவது மீதி நாலு இருக்குங்களா, டிவைட் பை எட்டு இருக்கா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் நாலு ரெண்டு நாள் எட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு புள்ளி ஆறு ஈக்குவல் டு பன்னெண்டு ஒன்று பை ரெண்டு பர்சன்டேஜ். இதுதான் வந்து ஆன்சர். பன்னெண்டு புள்ளி அஞ்சுன்னு போட்டாலும் சரி தான். ஆப்ஷனில் எது கொடுத்துருக்காங்க பாருங்கள், பன்னெண்டு ஒன்று பை ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர். கொஷின் பாருங்கள், ஒரு தொகையானது ஆண்டுக்கு பதிமூணு ஒன்று பை ரெண்டு தனிவட்டி விதத்தில் நான்கு ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோவை தருகிறது எனில் அந்த தொகையை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அசல் வந்து நமக்கு எவ்வளோன்னு தெரியாது. பி வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். ஆர் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு ஒன்று பை ரெண்டுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து பாருங்கள், நான்கு ஆண்டுகள் சொல்லியிருக்காங்க. என் வந்து நாலு ஆண்டுகள். அதாவது மொத்த தொகையாக வந்து இவ்வளோ தருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்த தொகை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ தருதுன்ட்டாங்க. I equal to sorry A equal to ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அசல் கேட்டிருக்காங்க, அசல் தான் நமக்கு தேவை. இப்போ ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணுங்கள். Interest equal to P N R by hundred. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்னு நமக்கு தெரியாது. அதாவது அசலும் வட்டியும் சேர்ந்தது தான் அசல்னு சொல்லிட்டாங்க. அசல் தான் வந்து இந்த அமௌண்ட்டு. இப்போ நம்ம ஏக்கு பதிலாக இங்கே ஐக்கு பதிலாக என்ன பண்ணலாம் பாருங்கள், ஐக்கு பதிலாக ஏ மைனஸ் பின்னு போடலாம். ஈக்குவல் டு பிக்கு பதிலாக நம்ம எக்ஸ் போட்டிருக்கோம் இன்ட்டு என் வந்து நாலு ஆண்டுகள், ஆறு வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள், வட்டி விதத்தை வந்து பார்த்திங்கன்னா கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம பின்னமாக மாற்றணும். அப்போது பின்னமாக மாற்றினா இது பெருக்கி இது ப்ளஸ் பண்ணிக்கணும். பதிமூணு பதிமூணு இன்ட்டு ரெண்டு இருபத்தாறு ப்ளஸ் ஒன்று இருபத்தி ஏழு. அப்போ இருபத்தி ஏழு பை ரெண்டுன்னு போடலாம். டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஹண்ட்ரட். இது சால்வ் பண்ணி போடுங்க. ஒரு ரெண்டு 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 நாலு. இது அடிச்சிங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு ஐம்பது ரெண்டு நூறு. இப்போ வந்து பாருங்கள், இது வந்து அப்படியே வச்சுங்க. Interest equal to X into அதாவது இருபத்தி ஏழு எக்ஸு டிவைட் பை ஐம்பது. இது வந்து ஃபஸ்ட் ஈக்குவேஷனாக வச்சுக்கோங்க. அதாவது நமக்கு வந்து ஃபார்முலா தெரியும், A equal to P plus I, அதாவது அசலும் வட்டியும் சேர்ந்து தான் அமௌண்ட்டு. நமக்கு அமௌண்ட்டு தெரியும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ ஈக்குவல் டு அசல் வேல்யூ நமக்கு எவ்வளோன்னு தெரியாது. பி பிக்கு பதிலாக நம்ம எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம், அப்போ எக்ஸ்ன்னு போட்டுங்க. ப்ளஸ் ஐக்கு பதிலாக நம்ம இப்போ வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம்ல அதை போடுங்க, இருபத்தி ஏழு எக்ஸு டிவைட் பை ஐம்பது. இப்போ வந்து இதை சால்வ் பண்ணி போடுங்க. இது வந்து ஐம்பது வந்து ஐம்பது எக்ஸ்ன்னு மாறிடுங்க. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ ஈக்குவல் டு இது மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ஐம்பது எக்ஸு ப்ளஸ் இருபத்தி ஏழு எக்ஸு டிவைட் பை ஐம்பதுன்னு வரும். இந்த ஐம்பது வந்து என்னென்னு நினச்சிருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ இன்ட்டு ஐம்பது ஈக்குவல் டு ஐம்பது இருபத்தி ஏழு போட்டுனா எழுபத்தி எக்ஸு. இது சால்வ் பண்ணி எக்ஸு மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு மீதி அமௌண்ட் ஆனால் நினச்சிருங்க ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு. இது முழு நம்பராக மாற்றணும். முழு நம்பராக மாற்றணும்னா இன்ட்டு பத்து போடுங்க. பன் பத்து போட்டிங்கன்னா இந்த அஞ்சு வந்து புள்ளிக்கு நாட்டம் வந்துடும். அப்போ இருபத்தஞ்சாயிரத்தி இருபத்தஞ்சி மேலே பத்தால் பெருக்கி கீழே பத்தால் வகுக்கணும். அவ்வளோதான் சிம்பிளாக சொல்ல போனால். இன்ட்டு ஐம்பது டிவைட் பை எழுபத்தி ஏழு, பத்தால் வகுக்கணும்னு சொன்னால பத்து போட்டுக்கோங்க. இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல். இது வந்து பார்த்திங்கன்னா பதினோராம் வாய்ப்பாடில் போட முடியுமா பாருங்கள். பதினோராம் வாய்ப்பாடு போடுங்க. ஒரு பதினொன்று பதினொன்று ஏழு பதினொன்று எழுபத்தி ஏழு. இது பாருங்கள் தப்பாக போட்டுட்டேன். இது வந்து பதினொன்றால் வகுக்கணும். அதாவது ஏழு பதினொன்று எழுபத்தி ஏழு. இது பதினொன்றில் போடுங்க. ஒரு பதினொன்று பதினொன்று ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு மிச்சம் மூணு. அதாவது ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு மிச்சம் எட்டு இருக்குது. எட்டு எண்பத்தி ரெண்டுனா ஏழு பதினொன்று எழுபத்தி ஏழு மிச்சம் அஞ்சு, அஞ்சு பதினொன்று ஐம்பத்தஞ்சு. இது ஃபுல்லாக போட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு வருது. இது மறுபடியும் ஏழால் அடித்து போடுங்க. ஒரு ஏழு மூணு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றில் மிச்சம் ஒன்று பதினேழு இருக்குது. ரெண்டு பதினாலு மிச்சம் மூணு ஐயே முப்பத்தி அஞ்சு, மொத்தமாக முந்நூற்றி இருபத்தஞ்சி வருது. எக்ஸ் ஈக்குவல் டு முந்நூற்றி இருபத்தஞ்சி இன்ட்டு அஞ்சு வருது. இப்போ எக்ஸோட வேல்யூ வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இதை பெருக்கி போட்டிங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி கிடைக்கும். அதாவது எக்ஸ் தான் நம்ம வந்து பின்னு எடுத்திருக்கோம். அப்போ அசல் வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி தான் அசல் வேல்யூ. இந்த கொஷினுக்கான விடை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி. ஆப்ஷன் எதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆப்ஷன் சி தான் இதுக்கான ஆன்சர். ஒன்பதாவது கொஷின் பாருங்கள். சீலா என்பவர் ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு நான்கு ஆண்டுகளுக்கு ஒன்பது புள்ளி ஐந்து பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் தனி வட்டியாக இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி எண்பதை செலுத்தினார் எனில் அசலை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது குறிப்பிட்ட அசல்னா பி வந்து நமக்கு எவ்வளோன்னு தெரியாது. என் வந்து நாலு ஆண்டுகள் சொல்லிட்டாங்க. ஆர் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் சொல்லிக்கிறாங்க சொல்லிட்டாங்க. அடுத்து தனி வட்டியாக, அதாவது இன்ட்ரெஸ்ட் வந்து இருபத்தோராயிரத்தி இரநூத்தி எண்பதுன்னு சொல்லிட்டாங்க. இதிலேருந்து நம்ம கேட்கறது வந்து அசல் தான் கேட்டிருக்காங்க. இப்போ ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா interest equal to P N R by hundred. இதில் வந்து சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்ட் வந்து இருபத்தோராயிரத்தி இரநூத்தி எண்பதுன்னு சொல்லிட்டாங்க. ஈக்குவல் டு அசல் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இன்ட்டு என் வந்து நாலு ஆண்டுகள், ஆர் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், ஒம்பது புள்ளி அஞ்சு டிவைட் பை நூறு. இது வந்து புள்ளி வச்ச நம்பராக இருக்குது. இது வந்து முழு முழு நம்பராக மாற்றிடுங்க. அதாவது இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டு zero equal to P into நாலு. இது வந்து பத்தால் பெருக்குனா தொண்ணூத்தஞ்சு ஆகிடும். பத்தால் பெருக்கி பத்தால் வகுக்கணும். நூறு இன்ட்டு பத்து. இதை அடித்து போடுங்க. ஒரு நாள் நாலு, இருபத்தஞ்சி நாள் நூறு. இதை அடித்து போடுங்க. ஓர் அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, பத்தொம்பது அஞ்சு தொண்ணூத்தஞ்சு. இப்போ பாருங்கள், அடுத்த ஸ்டெப் பாருங்கள். அதாவது பி மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு மீதி அண்ணா நினச்சிருங்க. இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டு ஜீரோ டிவைட் பை பத்தொம்போது. இந்த இருபத்தஞ்சி இன்ட்டு ரெண்டு மேலே போயிடும். இது பத்தொம்போதில் அடிச்சு போடுங்க. ஒரு பத்தொம்போது பத்தொம்போது, மிச்சம் ரெண்டு இருக்குது. மறுபடியும் ஒரு பத்தொம்போது பத்தொம்போது, மிச்சம் மூணு இருக்குது. ரெண்டு பத்தொம்போது முப்பத்தி எட்டு ஜீரோ. இதை மல்டிப்ளை பண்ணி போடுங்க. அதாவது இருபத்தஞ்சி இன்ட்டு ரெண்டு ஐம்பது, ஐம்பது கூட நூற்றி பன்னெண்டு பேர் இருக்கீங்கன்னா ஐம்பது கூட நூற்றி பன்னெண்டு பேருக்குன்னா ஐம்பத்தாறு டபுள் ஜீரோ வரும். இந்த ஜீரோ சேர்த்துக்குங்க. அதாவது அசல் தொகை வந்து ஐம்பத்தாறாயிரம். இந்த கேள்விக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம். ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அசல் ரூபாய் மூணாயிரம் ஆனது. அசல் வந்து மூணாயிரம் சொல்லிட்டாங்க. அது வந்து ஆறு வந்து ஆறு ஒன்று பை நாலு பர்சன்டேஜ் வருட வட்டி விதத்தில், அதாவது நாட்களாக கொடுத்துருக்காங்க. கலப்பு பின்னத்திலிருந்து பின்னதமாக மாற்றுங்க. அதாவது ஆறு நாள் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி பை நாலு பர்சன்டேஜ். அதாவது நாட்களாக கொடுத்துட்டாங்க. நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து பதினெட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாலால் வகுப்பட்டால் அது லீப் இயர், நாலால் வகுப்படலைன்னா அது வந்து சாதாரண ஆண்டு தான். இந்த இந்த நாட்களுக்கு இடைப்பட்ட நாட்கள் எவ்வளோன்னு பாருங்கள். அதாவது பிப்ரவரியில் வந்து இருபத்தெட்டு நாள், அதில் இருபத்தி நாலு நாள் இருக்குது. மார்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தோரு நாள் இருக்குது. ஏப்ரலில் பதினெட்டு சேர்த்துக்குங்க. இதை சேர்த்து கூட்டி போட்டிங்கன்னா ஒன்பது பதிமூணு மிச்சம் ஒன்று எழுபத்தி மூணு நாட்கள் வருது. இந்த சம்மு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அதாவது எழுபத்தி மூணுன்னு வந்தால் நம்ம வந்து எண்ணு வந்து ஒன்று பை அஞ்சு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எழுபத்தி மூணு வந்திருக்கு. இப்போ வந்து ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். Interest equal to P N R by hundred. நம்ம இன்ட்ரெஸ்ட் தான் கண்டுபிடிக்க போகிறோம். I equal to பியோட வேல்யூ மூணாயிரம் இன்ட்டு என்னோட வேல்யூ ஒன்று பை அஞ்சு இன்ட்டு ஆரோட வேல்யூ வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இருபத்தஞ்சி. இந்த நாலு கீழே போட்டுங்க. இன்ட்டு ஃபார்முலாவில் ஒரு நூறு. இதை அடித்து போடுங்க. இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல். ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சி. மீதி இருக்குது பாருங்கள். மூஞ்சு பாஞ்சு. I equal to நூற்றி ஐம்பது டிவைட் பை நாலு. இதை அடித்து போட்டிங்கன்னா மூணு நாள் பன்னெண்டு மிச்சம் மூணு, ஏழு நாள் இருபத்தி எட்டு புள்ளி மிச்சம் ரெண்டு இருக்குது.
ரெண்டு வந்து நாலால் அடிபடாது. அப்படின்னா வந்து புள்ளி ஜீரோ சேர்த்துங்க. ஐநாலு இருபது. இந்த கேள்விக்கான வட்டி வீதம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு ஜீரோ. ஆப்ஷனில் எங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர்.